தமிழ்நாட்டிற்கு ராமன் தான் மிகப்பெரிய கதாநாயகனை போன்று ஒரு காட்சிப்படுத்துகின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கம் முயற்சி செய்கிறது. பட்டியலின பெண்ணான திரௌபதி முர்முவை நீ கோயிலுக்குள் அழைத்தாயா என்று கேட்கிறோமே, பார்ப்பன பெண் நிர்மலா சீதாராமனையும் கோயிலுக்குள் விடமாட்டான். அதற்காக பேசுவதும் தான் திராவிட இயக்கம். நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொல்லுகிறார், பிரபாகரன் சொல்லுகிறார், என் மனைவிக்கு எந்த பொருளாதாரம் தெரியாதுன்னு. எனக்கு தெரிஞ்ச ஐபிஎஸ் படிச்சவன் பூரா முட்டாப்பழா இருப்பான்றது இப்போ இவங்களை பார்த்தா தெரியுது நமக்கு. பெரிய முட்டாப்பழா இருக்காங்க. உலகத்தில் தெரியுமா, இந்தியாவின் மிகப்பெரிய நடிகனார் என்றால் அது modi மாத்திரம்தான். திராவிட ஆட்சி என்று சொன்னாலே எல்லா பேருக்கும் எரியுது. அதில் தமிழிசைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆந்திராவில இருந்து ஓடியாந்துருது. edappadi palanisamy எல்லாம் எதுக்கும் ஆக மாட்டார், வேஸ்ட்டு. அவரெல்லாம் பேசாமல் அண்ணா திராவிடம் அதெல்லாம் காலி பண்ணிட்டு edappadi palanisamy முன்னேற்ற கழகம் கூட கட்சி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. காலில் விழுந்தே காலில் விழுந்தே தமிழ்ந்து அவருக்கு முட்டி வெளியே வந்துருச்சு. இப்போ மொழி என்பது என்ன? பேசுகின்ற கருவியா? நீங்கள் நினைக்கலாம் மொழி என்பது பேசும் கருவிதானே என்று. மொழி என்பது பேசுகின்ற கருவி அல்ல. மொழி என்பது எங்கள் முகம், மொழி எங்கள் முகவரி. நீங்கள் யோசித்து பாருங்கள், நாட்டுக்காக சண்டை போட்டவர்கள் உண்டு, மதத்திற்காக சண்டை போட்டவர்கள் உண்டு, சாதிக்காக சண்டை போட்டவர்கள் உண்டு, உயிர் கொடுத்தவர்கள் உண்டு. உலகத்திலேயே மொழிக்காக உயிர் கொடுத்த ஒரு இனம் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது தமிழினம் மாத்திரம்தான் உயிர் கொடுத்திருக்கிறது. ஏன் இந்த மொழிக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை தமிழன் தருகிறான்? நீங்கள் எங்காவது மலையாள குமாரை பார்த்திருக்கிறீர்களா? ஹிந்தி ராஜை பார்த்திருக்கிறீர்களா? இவன் தான் மொழியை பேராகவே வைத்திருக்கின்றான். தமிழ் செல்வன், தமிழ் செல்வி, தமிழினியன், தமிழன்பன். மொழியை பேராக வைத்திருக்கிறோம், மொழியை உயிராக நேசிக்கின்றோம். இந்த மொழிக்கு ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது 1938 முதன்முதலாக இந்தி திணிப்பை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டில் திணித்த பொழுது ஒரு மாபெரும் சிங்கம் களமிறங்கியது. பாவேந்தன் சொன்னானே, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று சொன்னானே, அந்த தந்தை பெரியாரின் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டம். நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறார்கள் தந்தை பெரியாரை. பெரியார் சொல்லுகிறார் நீதிமன்றத்தில் நீதிபதியை பார்த்து, விசாரணை தேவையில்லை, என்ன தீர்ப்பு சொல்ல போகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும், இருக்கிறதிலேயே உயர்ந்த தண்டனை எனக்கு கொடுங்கள், மிக கீழான சிறைச்சாலையில் என்னை அடையுங்கள் என்று முதன் முதலாக இந்த மொழி போராட்டத்தில் கைதாகி சிறை சென்றவர் யார் என்றால் தந்தை பெரியார்.
அதே காலகட்டத்தில் 14 வயதில் தமிழ் கொடி ஏந்தி திருவாரூர் வீதிகளிலே தலைவர் கலைஞர் அவர்கள் ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்லவே என்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். நடத்துகின்ற பொழுது அவருக்கு வயது 14. 1949 ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படும். அந்த கட்சிக்கு அண்ணா தலைமை ஏற்பார். அவர் முதலமைச்சர் ஆவார். 67 வெற்றி பெறும். முதலமைச்சரானதற்கு பின்னால் அந்த இடத்திற்கு நாம் வருவோம், நாம் அந்த கட்சிக்கு தலைவராக வருவோம் என்ற எண்ணம் இல்லை கலைஞருக்கு. 14 வயதில் தமிழ் கொடியை தூக்கினார். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இருக்கிற மக்களுக்கு இந்த மொழியை நேசித்த ஒருவனை இந்த மொழி ஒருபோதும் கைவிட்டதில்லை. ஏனென்றால் ஜாதியை கடந்து மதங்களை கடந்து மக்களை இணைக்கின்ற ஒரு சங்கிலி எதுவென்றால் அதுதான் மொழி. நம்மோடு விடுதலை வாங்கிய பாகிஸ்தான், ஒரு பெரிய கூட்டம் பங்களாதேஷில், பாகிஸ்தானுடைய அதிபர் ஜின்னா போய் பேசுகிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவன் எழுந்து நின்று, இந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒரு பையன் எழுந்து நின்று, ஒரு இளைஞன் எழுந்து நின்று சொல்லுகிறான், ஏ ஜின்னா, நீ பேச்சை நிறுத்து என்கிறான். ஜின்னாவை பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். ஆள் 6 அடி உயரம், பெரிய அறிவுஜீவி, பாரத்தில் படித்தவர். அவரவே பேச்சை நிறுத்து என்று சொல்கிறான். ஏன் என்று கேட்கிறார்கள். அவன் சொன்னான், நீ பேசுவதாக இருந்தால் என் தாய்மொழியான வங்க மொழியில் பேசு, உருது மொழியில் பேசாத என்று அன்றைக்கு ஒரு இளைஞன் சொன்னான். காவல்துறை அவனை அடித்து தூக்கி தூர எறிந்தது. தூர எறிந்ததற்கு பின்னால் என்ன நடந்தது தெரியுமா? அடுத்து வரலாறு திரும்பியது. எந்த தாய்மொழிக்காக குரல் கொடுத்தானோ அந்த முஜிபுர் ரஹ்மான் அந்த நாட்டின் அதிபராக தனிநாடு கண்டு வங்கதேசத்தின் அதிபரானான். அதே போன்று தாய்மொழியை 14 வயதில் நேசித்த தலைவர் கலைஞரை தமிழகம் 5 முறை அரியணையில் ஏற்றி தமிழக முதலமைச்சராக அழகு பார்த்தது. மொழி என்பது அப்படிப்பட்டது. எந்த மொழிக்கும் இந்த சிறப்பில்லை. கண்ணதாசன் சொல்லுவான் இந்த மொழி எப்படிப்பட்ட மொழி என்பதை. தென்றலிலே ஒளி வாங்கி, தேனாற்றில் உயிர் வாங்கி, கன்றின் குரலினிலே அகரமனும் கால் வாங்கி, நின்று செல்லும் காவிரியில் நெடிய உடல் வாங்கி, முற்றுணர்ந்த ஞானத்தில் கண் வாங்கி, நாணல் போல் நாணி நலம்பாடும் சங்கெடுத்து புல்லாங்குழலில் புகுந்து புறப்பட்டு மெல்லியலா செவ்விதழில் மெல்ல அரும்பு கட்டி கல்லாத மழலையதம் கனிமாயில் குடியிருந்து கற்றோர் அவை முன்னே நிற்கின்ற பெரும் பொருளே என்பான். சொல்லிவிட்டு அவன் சொல்லுவான், வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே என்னாவில் சரம் சரமாய் தமிழ் கவிதை, உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் தீயில் உன்னைத்தான் உலகம் காணும் என்று சொன்னான். அப்படித்தான் நம்முடைய ஈகையர்கள், மொழி போராட்ட தியாகிகள் தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். ஒரு தாளமுத்து நடராஜன், ஒரு கீழப்பழுவூர் சின்னசாமி, ஒரு விராலிமலை சண்முகம், இன்னும் சொல்ல போனால் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த மாணவன், காதலியரை கட்டி அணைக்க வேண்டிய வயதில் இந்த மொழியை காதலித்த காரணத்தினால் துப்பாக்கி குண்டுகளை மார்பிலே தாங்கி தமிழ் வாழ்க என்று மடிந்து போனானே, எதற்காக? இந்த மொழி வாழ வேண்டும் என்பதற்காக. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சியில் என்று சொன்னால் இந்த மொழி வாழ்ந்திருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள் எவ்வளவு தியாகத்தை இந்த இயக்கம் செய்திருக்கிறது என்பதை. இன்றைக்கு மொழியை திணிப்பதற்கு, இந்த மொழியை அழிப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து முயற்சி செய்துதான் கொண்டு இருக்கிறது.
பண்பாட்டை சிதைக்க பார்க்கிறார்கள். ராமர் கோவில் என்கின்ற ஒரு கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தை நடத்திவிட்டு அதை இந்தியா முழுவதும் ஒளிபரப்பு, ஏதோ தமிழ்நாட்டிற்கு ராமன் தான் மிகப்பெரிய கதாநாயகனை போன்று ஒரு காட்சிப்படுத்துகின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கம் முயற்சி செய்கிறது. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ராமர் கோவிலில் ராமன் சிலையை modi தொட்டு பிரதிஷ்டை செய்ததற்கு காரணமே யார் என்றால் திராவிட இயக்கம் தான் காரணம். அண்ணன் உதயநிதி சொன்னார், சங்கராச்சாரிய உன்னை விடமாட்டான் உள்ள, ஏனென்றால் நீ சூத்திரன், விடமாட்டான் என்று சொன்ன பொழுது எப்படி விட்டான்டா? பிரதமரை விடலைனா திமுக காரன் நம்மளை லேசில் விடமாட்டான், பேசியே கொண்டுவான்னு பயந்துக்கிட்டே விட்டான் யார? modi யை உள்ள. ஆனால் உள்ள போன modi என்னது? இன்னொன்று புரிஞ்சுக்கிறோமா? ரொம்ப கவனமாக கவனிக்கணும். போன modi நிர்மலா சீதாராமனை கூட்டு போல. நாமெல்லாம் சொல்கிறோம், பட்டியலின பெண்ணான திரௌபதி முர்முவை நீ கோயிலுக்குள் அழைத்தாயா என்று கேட்கிறோமே, பார்ப்பன பெண் நிர்மலா சீதாராமனையும் கோயிலுக்குள் விடமாட்டான். அதற்காக பேசுவதும் தான் திராவிட இயக்கம். பார்ப்பன பெண்ணுக்காகவும் பேசுவதும் தான் திராவிட இயக்கம். அந்த அம்மா தன்னை மறந்து பதவியை மறந்து இங்கே வந்து கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக கோயிலுக்குள் உட்கார்ந்து கொண்டு எங்களை மிரட்டுகிறார்கள். உனக்கு காஞ்சிபுரத்தில் என்ன வேலை? நீங்கள் ஒன்றிய நிதியமைச்சர், நாட்டினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய மோசமாயிருச்சு. நிர்மலா சீதாராமனுடைய குணம் என்ன தெரியுமா? என்ன கேஸ் விலை இப்படி கூட்டிட்டீங்களேன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, தகுதியுள்ளவர்கள் வாங்கட்டும், மற்றவர்கள் விறகடுப்பு எரிக்கட்டும். ஏம்மா வெங்காய விலை பூண்டு விலை கூட்டிருச்சு. அப்படியா? நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுவதில்லை. நிதியமைச்சர் சொல்லுகின்ற பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட நிதியமைச்சரை இந்த நாடு பெற்றிருக்கிறது என்று. ஆனால் நிதியமைச்சரோட வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், பிரபாகர் ராவ், பிரபாகர் பிரகலாத் அவர் பேர். அவர் சொல்லிட்டார், என் பொண்டாட்டிக்கு பொருளாதாரமே தெரியாதுன்றார் அவர். modi செய்த அட்டூழியத்தால் இந்த நாட்டில் ஏற்றப்பட்டிருக்கின்ற விஷம் காலியாக வேண்டும் என்று சொன்னால் 15 ஆண்டு காலம் வேறு கட்சி வந்து ஆட்சி ஆண்டா தான் அந்த விஷம் 15 ஆண்டுக்கு இருக்கும் என்று நான் சொல்லல, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொல்லுகிறார், பிரபாகரன் சொல்லுகிறார், என் மனைவிக்கு எந்த பொருளாதாரம் தெரியாதுன்னு. எந்த பொம்பளைதான் புருஷன் பேச்சை கேட்டான்? நிர்மலா சீதாராமன் புருஷன் பேச்சை கேட்கல வழக்கம் போல. இங்கே வந்து உட்காந்து தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு சொல்லுது ஜல்லிக்கட்டை சனாதன விளையாட்டு என்று. எதுவெல்லாம் சனாதானம்? வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுகிறான். வள்ளுவன் தான் ஒன்றை சொன்னான். உலகத்தில் ஒன்று தெரியுமா நண்பர்களே? உலக பொதுமறை என்று ஏன் திருக்குறளை நாம் சொல்லுகிறோம் தெரியுமா? வள்ளுவன் சொல்லுகிறான், ஒரு குறளில் சொல்லுகின்றான், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருவன் தன் மாண்புகளை காக்க தவறிவிட்டால், அந்த பதவிக்குரிய மாண்புகளை காக்க தவறிவிட்டால் அவன் எதற்கு சமம் தெரியுமா? தலையில் இருந்து உதிர்ந்த மயிருக்கு சமம் என்று வள்ளுவன் சொல்லுகின்றான். தலையில் உதிர்ந்த மயிரணையர் மாண்பறையர் தன்னிலை அறியாதவர் என்று பிரதமர் அவர் பதவிக்கான மாண்பை காப்பாற்ற தெரியவில்லை, நிதியமைச்சர் காப்பாற்ற தெரியல, எல்லாத்துக்கும் மேல கவர்னர் RN Ravi. எங்க அண்ணன் உட்கார்ந்துருக்காரு, இல்லை நான் வேற மாதிரி பேசிடுவேன், ரொம்ப பொறுப்பாக பேச வேண்டியது இருக்கு. இந்த மேடையில் பொதுச் செயலாளர் இருக்கார் கவர்னர் ரவி. அவர் நேற்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, காந்தியினுடைய போராட்டம் சுதந்திர போராட்டத்தில் பலனளிக்கவில்லை. பெரிய கண்டுபிடிப்பு. எனக்கு தெரிஞ்ச ஐபிஎஸ் படித்தவன் பூரா முட்டாப்பழா இருப்பான்றது இப்போ இவங்களை பார்த்தா தெரியுது நமக்கு, பெரிய முட்டாப்பழா இருக்காங்க. ஏன்னா காந்தி யார் தெரியுமா? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய திவான் மகன், பாரத்லா படித்தவர், லண்டனில் போய் அன்னைக்கு பாரத்லா படித்தவர். இன்னைக்கு namakkal ல வந்து படிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் லண்டனில் போய் படிக்கணும்னா எவ்வளோ பணம் வேணும்? பெரிய திவானுடைய மகன், லண்டனில் பாரத்லா படித்த மகன் தமிழ்நாட்டுக்கு வர்றார். வருகின்ற பொழுது ஒரு ரயிலில் போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கிராமத்தில் நம்முடைய விவசாயி கோவணத்தை கட்டி உழுதுகிட்டு இருக்கான். பார்க்கிறார், என்னடா இவன் ஆடை இல்லாமல் ஒரு கோமணத்தை மட்டும் கட்டி இருக்கிறானே. ஜீவா சொல்லுவானே, குண்டிக்கு ஒரு துண்டுமில்லை, கொள்வருமை தாளவில்லை, உண்ட குடிசை இல்லை என் தோழனே, உழைத்திழைத்து பூனமடா, பாலின்றி பிள்ளைகளும் பட்டினியால் தாயழுவால், வேலையின்றி நாம் அழுவோம் என் தோழனே, வீடு முச்சூடுமலும் காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலு குலைத்தோமடா என் தோழனே என்று சொன்னானே, அப்படி இருந்தான் தமிழன். இதை பார்த்து விட்டு காந்தி சொன்னார், ஒருவன் கோமணத்தோடு இங்கே உழுது கொண்டிருக்கின்ற விவசாயி இப்படி இருக்கின்ற பொழுது இவ்வளவு ஆடைகளை நான் உடுத்திக் கொண்டிருந்தேன் என்று சொன்னால் அது கொள்ளையடிப்பதற்கு சமம் என்று சொல்லி தன் கோட் சூட்டை கலற்றி எறிந்து விட்டு அரை நிர்வாணமாக பக்கிரியாக நின்று லண்டன் வட்டமேஜை மாநாட்டிலே போய் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கொடு என்று பேசுகின்ற பொழுது அங்க ஒருத்தன் சொன்னா, என்ன பக்கிரி மாதிரி வர்ற, இப்படி கோமணத்தை கட்டிக்கிட்டு வர்றேன்னு சொல்றப்ப உன்னோடு பேசுவதற்கு இந்த பக்கிரியே போதும் என்று என் இந்திய மக்கள் அனுப்பி வைத்தார்கள் என்று சொல்லி அங்கே பேசி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாபெரும் தலைவன் காந்தி. வாழியனியம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு பால்வட்டுன்றது ஒரு பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகாத்மா வாழிய வாழிய வேணாம். அப்படிப்பட்ட காந்தி. ஆனால் மோடியோட நிலை எனக்கு என்ன? கோமணத்தை கட்டி கொண்டு காந்தி வாங்கி கொடுத்த சுதந்திர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு 10 லட்சம் ரூபாய்க்கு ஆடை உடுத்துகின்ற பிரதமர், தினமும் ஒரு Dress, 4 லட்சம் ரூபாய்க்கு காளான் சாப்பிடுறாரு. உலகத்தில் தெரியுமா, இந்தியாவின் மிகப்பெரிய நடிகனார் என்றால் அது modi மாத்திரம்தான். அவ்வளவு பிரமாதமாக கேமராவுக்கு போஸ் கொடுக்கிறார் அவர். modi மாதிரி கேமராவுக்கு போஸ் கொடுக்குற ஆள் யாரையும் நீங்க பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் நடிகன். நாட்டை நாசமாக்கிட்டான். 150 லட்சம் கோடி ரூபாய் இந்த நாடு கடனாளி நாடாக இருக்கிறது. 10 ஆண்டுகளில் பாஜக வாங்கிய கடன் 100 லட்சம் கோடி. காங்கிரஸ் 50 ஆண்டுகள் 50 லட்சம் கோடி தான் வாங்கியிருந்தான். இப்ப 100 லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கடனை வாங்கி வைத்துக் கொண்டு இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி சரியில்லை, திராவிட ஆட்சி என்று சொன்னாலே எல்லா பேருக்கும் எரியுது.
அதில் தமிழிசைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆந்திராவிலேருந்து ஓடியாந்துருது, பாண்டிச்சேரியிலேருந்து தமிழிசை பொழுதுனைக்கு வந்துருதுங்க. வந்து அந்தம்மா பேசிக்கிட்டு தான் இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், திராவிட மாடல் ஆட்சியை யாராலும் குறை சொல்ல முடியாது. நான் இங்கே இருக்கின்ற பெண்களை பார்த்து கேட்கிறேன், திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? பெண் கல்விக்கு முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்தவர், முதன் முதலாக பெண் படித்தே ஆக வேண்டும் என்று நினைத்த அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மாத்திரம்தான். என்ன செய்தார் தெரியுமா? 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு 5000 ரூபாய் திருமண உதவி திட்டம் என்று அறிவித்தார். திருமணத்திற்காக அறிவிக்கப்பட்டதல்லது. சில பேர் இப்போ சொல்கிறேன், இந்த திருமண உதவி நிப்பாட்டிங்க, புதுமை பெண் திட்டம் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, தங்க தாலிக்கு தங்கம் உங்களுக்கு நிறுத்திட்டீங்க, அதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் அல்ல. அது படிப்படியாக வளர்ந்து 25,000 ஆகி 50,000 ஆயிருச்சு. என்ன ஒரு சிக்கல்னு கேட்டீங்கன்னா, 12ஆம் வகுப்பு வரை படித்த பெண்கள் அடுத்து கல்லூரிக்கு போக முடியலை. அப்போ பெண்கள் கல்லூரிக்கு போகணும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம்னா, அப்ப கல்லூரிக்கு போவதற்கு என்ன செய்வது? பாவேந்தன் சொன்னானே, தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாட சாலைக்கு போவென்று சொன்னால் உன் அன்னை மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போயன் புதல்வி என்று கல்லூரிக்கு பெண்களை அழைத்து வர வேண்டும் என்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் ஒரு திட்டம் கொண்டு வருகிறார். கல்லூரியில் சேர்ப்பதற்கு பணம் இல்லையா? உன் தாய் தந்தை கூலி தொழிலாளியாக இருக்கிறார்களா? இதோ உன் தகப்பனை போன்று நான் இருக்கிறேன், மாதம் 1000 ரூபாய் உனக்கு 3 ஆண்டுகளை கட்டி உன்னை பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறேன் என்று சொன்ன புதுமை பெண் திட்டத்தை திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வந்திருக்கிறது. எதுவுமே தெரியல அவங்களுக்கு. எனக்கு பெரிய கொடுப்பு. நான் இங்கே இருக்க நான் சொல்கிறேன், ராமே நம்ம கடவுள் இல்லப்பா, அது வடநாட்டு கடவுள். இன்னும் கூட சொல்ல போனால் ராமன் ஒரு கடவுளே இல்லை, அது ஒரு கற்பனை கதாபாத்திரம். பாண்டித்துரை சொல்ல, கற்பனை கதாபாத்திரம் என்று பாண்டித்துரை சொல்லல, திமுக சொல்லல, திராவிட இயக்கம் சொல்லல, பெரியார் சொல்லல. எந்த பாரதியை நீ தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறாயோ, பாரதியார் பராசக்தியை கும்பிட்டானே பாரதியார், கண்ணனை கும்பிட்டானே, காக்கை சிறகிலே நந்தலாலா நின் கரிய நிறம் தோன்றதையா நந்தலாலா என்று பாடினானே அந்த பாரதி. அவன் சொல்றான், டே மகாபாரதமும் ராமாயணமும் கற்பனை கதை. அது எப்படி சொல்றான்னு சொல்லுங்க. சொல்லு. கடலினை தாண்டும் குரங்கும் செங்கணலில் தோன்றிய செவ்விதழ் பெண்ணும் வடக்கே இமயம் தாழ்ந்ததால் தெற்கே சமன் செய்த குட்டை முனியும் நதியினுள் மூழ்கிப் போய் ஒரு நாகர் உலகில் ஒரு பாம்பின் மகளை விதிகிறதே மனம் செய்திரள் வீமனும் கற்பனை என்று கண்டோம். நன்று புராணங்கள் செய்தார், நல்ல கவிதைகள் பல பல தந்தார். கவிதைகள் நல்லதாயினும் அத்தனையும் பொய்யென தெளிவுற கண்டோம் என்று பாரதி சொல்லியிருக்கிறான். நமக்கு கடவுள் நிறையா இருக்கு. முருகன் இருக்காரு, நம்ம குலதெய்வங்கள் இருக்கிறது. எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னொன்றும் சொல்லுவான், பார்த்தீர்களா அவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். இல்லை, திராவிட இயக்கத்திற்கென்று ஒரு திராவிடர் கழகம் கடவுள் இல்லை என்று சொன்னது. திமுகவிற்கு ஒரு இறை கொள்கை இருக்கிறது. அதுதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற இறை கொள்கையை திமுக வகுத்திருக்கிறது. நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. எங்கள் அண்ணன் தான் மிக அழகாக சொல்லுவார், துணை பொதுச் செயலாளர், இந்த நாட்டில் ரெண்டு இந்து இருக்கான், சனாதன இந்து, சாமானிய இந்து. சாமானிய இந்துக்களுக்காக 90% இந்துக்களுக்காக பாடுபட்ட ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இடஒதுக்கீடை கொண்டு வந்து இவனை வேலை வாய்ப்பில் உட்கார வைத்த கட்சி திமுக. சாமானிய இந்துக்களுடைய அத்தனை நலத்திட்டங்களும் 90% சாமானிய இந்துக்களுக்கு தான் போய் சேர்கிறது. இது எங்க இருக்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்காக உழைக்கிறது, தலைவர் தளபதியார் யாருக்காக உழைக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு சர்வாதிகார ஆட்சி. இங்கே வெள்ளம் வந்துச்சு, பிரதமர் வரல, நிதியமைச்சர் வரல, 8 மாவட்டங்கள் மூழ்கி கிடந்த பொழுது தளபதியும் நம்முடைய இளைய தளபதி உதயநிதி அவர்களும் அமைச்சர்களும் எல்லாம் போய் களத்தில் நின்னான். அவன் எவனுமே வரல, நிதி கொடுக்கல, இதுவரை தரல, ஒரு ரூபாய் நிதி கொடுக்கல ஒன்றிய அரசாங்கம். ஏன் நிதி கொடுத்தால் திமுக அரசாங்கத்திற்கு நல்ல பெயர் கிடைத்துவிடும், மக்கள் மனதிலே இவர்கள் இடம்பெற்று விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு ஒரு ரூபாய் நிதி தராத நிர்மலா சீதாராமனும் பிரதமர் மோடியும் ராமேஸ்வரம் வந்து அரிச்சல்முனையில் வந்து சாமி கும்பிடுறாங்க. ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கு நிதி கொடுப்பதற்கு வழி இல்லை. ஏன் நிதி, எவ்வளவோ நிதி நெருக்கடியிலும் இந்த அரசாங்கத்தை நமது தலைவர் தளபதியார் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு சூழலில் இன்றைக்கு நான் இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நான் ஒன்றை சொல்வேன். திமுக என்கின்ற ஒரு கட்சி எப்பொழுதெல்லாம் வெற்றி பெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழன் வெற்றி பெறுகிறான் என்று அர்த்தம். edappadi palanisamy எல்லாம் எதுக்கு ஆக மாட்டார், வேஸ்ட்டு. அவரெல்லாம் பேசாமல் அண்ணா திராவிடம் அதெல்லாம் காலி பண்ணிட்டு edappadi palanisamy முன்னேற்ற கழகம் கூட கட்சி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பேரை மாற்று முதல்ல. நீ வேற எங்கள் அண்ணாவை வச்சுக்கிட்டு திராவிடம் வச்சுக்கிட்டு எங்களை வேற கேவலப்படுத்துற. அண்ணாவுடைய மாநில சுயாட்சியே பேச மாட்டேன், மோடியை பார்த்தா பயப்படுற, காலில் விழுகிற, காலில் விழுந்தே காலில் விழுந்தே தவழ்ந்து அவருக்கு முட்டி வலி வந்துருச்சு. இப்போ அவ்வளவு மோசமான அதிமுகவுடைய தலைமை என்பது அவ்வளவு மோசமான ஒரு சூழலை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. நான் இங்கே இருக்கின்ற மக்களுக்கு நான் ஒன்றை சொல்வேன். நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நான் இன்னொரு மேடையில் வந்து நான் பேசுகிறேன். ஏனென்றால் மாவட்ட செயலாளர் இருக்கிறார், அண்ணன் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் இருக்கிறார். அதனால் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி நான் இங்கே விடைபெறலாம் என்று நான் நினைக்கிறேன். உலகத்தை சுற்றி வருகின்ற மோடி அவர்களே, உலகத்தின் வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உலகம் முழு நாடு முழுவதும் சுற்றுகிறீர்கள். பாசிசவாதிகளும் சர்வாதிகாரிகளும் நிரந்தரமான அவமான புதைகுழிக்குள் செல்வதை ஒருபோதும் தடுக்க முடியாது. வரலாறு நமக்கு நிரூபித்திருக்கிறது. இங்கிலாந்திலே ஒரு போராளி இருந்தான். அவன் பேர் ஆலிவர் கிராம்வெல். அந்த ஆலிவர் கிராம்வெல் மன்னராட்சியத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வெற்றி பெறுகிறான். வெற்றி பெற்று இவன் ஆட்சிக்கு வந்த பிறகு இவன் பெரிய சர்வாதிகாரியாக மாறிவிடுகிறான். மாறியதற்கு பின்னால் மீண்டும் புரட்சி வருகிறது, மக்கள் மாற்றம் வருகிறது, நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கிறது. விசாரணை நடந்து நீதிமன்றம் தீர்ப்பு சொல்கிறது. ஆலிவர் கிராம்வெலுக்கு மரண தண்டனை என்று தீர்ப்பு சொல்கிறது. தீர்ப்பு சொன்ன பொழுது ஆலிவர் கிராம்வெல் இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவன் செத்து போனதற்கு பின்னால் அந்த நீதிமன்றம் அவனுக்கு தீர்ப்பு சொல்லுகிறது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா மக்களே? லண்டன் மாநகர மக்கள் ஆலிவர் கிராம்வெல்லினுடைய புதைகுழியை தோண்டி அவன் எலும்பு கூட எடுத்து வந்து லண்டன் மாநகரத்தின் வீதிகளில் தூக்கிலே தொங்கவிட்டார்கள். சர்வாதிகாரிகளுடைய நிலைமை இதுதான் என்பதை நான் மோடிக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். செத்தாலும் இங்கே பதில் சொல்லி ஆக வேண்டும் இந்த நாட்டு மக்களுக்கு. இந்த தேசம் என்பது பலவிதமான கலாச்சாரங்களை கொண்டது, பலவிதமான மொழிகள் பேசுகின்ற தேசிய இனங்கள் வாழுகின்றது. இங்கே ஒரே மொழி கிடையாது, ஒரு தேசம் கிடையாது, இது ஒரு யூனியன். இது ஒரு யூனியனாகத்தான் இந்த நாடு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்? எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்தியாவுடைய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் எங்களுக்கு தமிழ்நாடு முக்கியம், எங்களுக்கு தமிழ் மக்கள் முக்கியம். இங்கே வாழுகின்ற மக்களுக்காகத்தான் இந்த கட்சி இருக்கிறது. இந்த மக்களின் நலனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்றார். சேலத்தில் நடந்த மாநாடு பிரம்மாண்டமான ஒரு இளைஞரணியினுடைய மாநாடை வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி காண்பித்திருக்கிறோம். அதை பற்றி அண்ணாமலை சொல்லுகிறார், வாரிசு அரசியல், தங்கை கொடியேற்றியது, அண்ணன் உட்கார்ந்தார் மகிழ்ந்தார் என்றெல்லாம். நான் இன்றைக்கு சொல்லுவேன், உலகத்தில் எந்த கட்சியிலும் வாரிசு அரசியல் என்பதை எங்கள் தலைவரே தெளிவாக சொல்லிவிட்டார். ஆம், வாரிசு அரசியல் தான். நாங்கள் கொள்கை வாரிசுகள், தந்தை பெரியாரின் வாரிசுகள், தலைவர் கலைஞரின் வாரிசுகள், தலைவர் தளபதியின் வாரிசுகள். இந்த கொள்கையை, இந்த திராவிட இயக்கத்தை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி, நேரமில்லாத காரணத்தினால் மீண்டும் ஒரு நாள் வருகிறேன். நீண்ட நேரம் உரையாற்றுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.